ரிக்காக்குள்ள வந்திருக்கோம். ரிக்கா ஏரியா தானே இது? ஆமாம், ரீஃப் மால் பின்னாடி ஏரியா. நான் வெயில், சரி என்ன புழுக்கமாக இருக்கு.
நாலு போறோமோ?
ஆனால் ஆமாம், வாரம் வாரம் பத்தாயிரம்.
வாரம் வாரம் பத்தாயிரம் பத்தாயிரம் செலவு.
இதெல்லாம் கம்பெனி கட்டுப்படியாகும்.
கொஞ்சம் மாசத்துல பத்தாயிரம் ரூபாய் ஓகே.
உன்னோட முடிச்சிடலாம்.
மாசம் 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 வச்சிருமே, எதுக்கு வாரம் வாரம்?
ஒன்னா ஒன்னா உன்னோட முடிச்சிடலாம் பத்தாயிரத்தை.
யார் வச்சாரா நம்ம விவசாயம். நான் சொல்லிட்டு இருந்தேன், செக் காசு ஜெண்டா பாய் பிரசாத்.
வேணாம்.
வேணாம் வேணாதுக்கு ஒரு ட்ரீட்டு, வேணாம் சொன்னா ஒரு ட்ரீட்டா? அப்பா அண்ணன்.
டஸ்ட்பின்ல போய் ஒரு சொரு சொரு.
ஐயோ போச்சே.
So hi bro cutie guys, இன்னைக்கு நம்ம எங்கன்னா யாரோ ஆசிக் யா ஆசிக் ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு செக் காசு, அவன் பேரை பாரு செக் ஆசிக், நாங்கள் வச்சிருக்கவனுக்கு ஜெண்டா ஆசிக்குன்னு.
செக் காசு.
என்ன செக்குன்னு தெரியல. ஸோ அவன் தான் வைக்கிறான்னு தெரியல.
ஹலோ,
ஸோ இது வந்து மூணாவது ட்ரீட். நம்ம ரிக்காக்குள்ளே வந்திருக்கோம். ரிக்கா ஏரியா தானே இது? ஆமாம், ரீஃப் மால் பின்னாடி ஏரியா. வண்டி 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 வண்டி. ஆ ரீஃப் மால் பின்னாடி தான் வந்திருக்கோம். நடந்து வந்துடால வெக்க வேற அதிகம். ஆனால் ரெட்டு போட்டுருக்கு அவங்களுக்கா? ஆமாம். என்ன வெயில், சரி என்ன புழுக்கமாக இருக்கு. ஆ இந்த வெளிச்சத்தில் நல்லா தான் இருக்கு.
அதிகமாகாம இருந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
ஆனா நம்ம நம்ம கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ?
ஆனால் ஆமாம், வாரம் வாரம் பத்தாயிரம்.
வாரம் வாரம் பத்தாயிரம் பத்தாயிரம் செலவு.
இதெல்லாம் கம்பெனி கட்டுப்படியாகும்.
கொஞ்சம் மாசத்துல பத்தாயிரம் ரூபாய் ஓகே.
உன்னோட முடிச்சிடலாம்.
மாசம் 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 வச்சிருமே, எதுக்கு வாரம் வாரம்?
ஒன்னா ஒன்னா உன்னோட முடிச்சிடலாம் பத்தாயிரத்தை.
என்னோட வந்துச்சுலாமா? என்னோட இருபதாயிரம் போகும்னு நினைக்கிறேன். இருபதாயிரம் பதினஞ்சாயிரம்.
பத்தாயிரம் வச்சுட்டு நான் ஊருக்கே போகணும்.
ஆமா, அதை வச்சு தான் நானே போனேன். கண்டுபிடிச்சிங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டுலேயே நானூறுரூவா கிட்ட வந்துச்சு. இப்போ நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா, நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா.
ஆனா இங்க வந்து பெருசா சாப்பிட்ட மாதிரி ஒரு இது இல்லை. இப்போ இந்த அப்சல்யூட் பார்பிக்யூலாம் போனா ஒரு ஆளுக்கு
சரி.
அதனால
அறுபத்தஞ்சு ரூபாயா?
ஆ
யார் வச்சாரா நம்ம விவசாயம். நான் சொல்லிட்டு இருந்தேன், செக் காசு ஜெண்டா பாய் பிரசாத்.
இவர் தான் எங்க ஆள்.
எதுக்காக வச்சாங்கன்னா, அதாவது பிறந்த நாளைக்கு தானே இது? இல்லை இல்லை சும்மாவா?
இல்ல வேணாம்.
வேணாம் வேணாதுக்கு ஒரு ட்ரீட்டு, வேணாம் சொன்னா ஒரு ட்ரீட்டா? அப்பா அண்ணன்.
டஸ்ட்பின்ல போய் ஒரு சொரு சொரு.
சரி, அடுத்து என்ன பிளான்? படத்துக்கு போமா, ராசலிங்கம்மா போமா, பீச்சுக்கு போமா?
எதுக்கு? பாம் ஜுமேரா போலாம்.
ரூமுக்கு போயிட்டு தூங்க போறேன் நானு.
பாம் ஜுமேரா.
தூங்க போறீங்களா? என்ன கதை விடுறீங்க?
இல்ல இல்ல, என்னால முடியாது.
லீவு தானே, வாங்க. தூங்க போறாருங்க.
நான் தூங்கினா போக கூடாது.
தூங்கிட்டு வேணா ஃபோன் பண்ண. ராசிலே மத்தியானம்
காடு காடு ஏகப்பட்ட காடு கிடக்கு. ஒரு ஒரு அடிக்கு ஒரு காடு.
ஒரு காலத்துல அந்த சொல்லி தானே
ஆ சொல்லுவாங்க தொழில் பார்த்து. யார் அவன்?
எடுங்க எடுங்க. இந்த கார்டு போடுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இம்ரான் வியூஸ்ன்னு ஒரு கா வச்சிருக்காருல, இவர் தான் அந்த கார்டு போடுறவர்.
நடக்கு ஒரு
கீழே பாக்கெட்ல இருந்து கீழே இறக்கினே இருப்பாரு.
தெரியலையே தெரியலையே, இருட்டுல தெரியலையே.
ஏன்னா உங்க மூஞ்சி ஆல்ரெடி இருக்கிற தெரியாதான் நார்மலாவே.
ஆஹா, வந்தாச்சு. அன்சாரிகள் கிட்ட வந்தாச்சு.
இல்ல இல்ல,
அன்சாரிகள் இருக்கா ரீஃப் மால் பின்னாடி தான் இருக்கு இந்த ஹோட்டலு.
என்னத்த சாப்பிட்ட ஹோட்டல எனக்கு இந்த கார் வாங்கி கொடுங்க, என் பர்த்டே கிஃப்ட் கொடுங்க.
சாப் சாப்பிட்ட ஹோட்டலு. ஆமா, யார் ஓன் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்லாம் கொடுக்க முடியாது. அப்புறம் இந்த பெரிய இவரு ராஜா பிறந்துக்கு எனக்கே கிஃப்ட் கொடுக்கல. அப்படின்னு ஒரு ராஜாக்கே கிஃப்ட் கொடுக்கல, உனக்கு எது கிஃப்ட்?
ராஜா பரம்பரை. சரி, ராஜா பரம்பரை இருங்க இருங்க. ராஜா பரம்பரை ராஜா பரம்பரை சொல்றீங்களே, அப்படி
ஜூஸ் ஐட்டம் இது, சாண்ட்விச் ஐட்டம்.
இல்லை, இது என்ன ஹோட்டல், என்ன மாதிரி ஃபுட்டு கிடைக்கும்?
எல்லாமே கிடைக்கும்.
இல்லை, என்ன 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 style?
How much?
This one eight hundred.
Eight hundred.
Eight hundred.
Eight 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 hundred eight eight hundred.
Eight zero eight
ثمانمية ثمانمية ثمانمية.
ثمانمية ثمانمية.
إيه.
Sony?
No, no, D J.
وين هي؟ منين جايب هي؟
والله
No Indian.
He will upload the video in uh, YouTube.
Creamy chicken, creamy chicken ஓகேவா?
இது வரைக்கும் வந்ததே இல்லைங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதுக்கே அவர்கிட்ட
ஏண்டா கண்டிப்பா ரிப்போர்ட் பண்ணுவேன். கண்டிப்பா ரிப்போர்ட் இருக்கு. கண்டிப்பா ரிப்போர்ட் இருக்கு. நீங்க எவ்வளவு க்ளோஸ் அப் எடுக்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோ ரிப்போர்ட் வரும்.
தம்பி நல்லா தாங்க இருக்கிறீங்க.
என் ஃபேஸை நீங்க வந்து
பஜக் லொச்சக் மொச்சக் பஜக்.
கத்தையா கொடுக்க பார்த்தா ஒத்தையா கொடுக்குறீங்க.
ரெண்டா போட்டுக்கிறோம்.
பொறுக்க முடியாதுடா, நம்ம எடுத்துட வேண்டியதான். நமக்கான பீஸா நமக்கு தான் இருக்கு.
அது பாதி பாதி வரும்.
ஆ பீஸா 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 இங்க வை.
கீழே வச்சுட்டு மேலே
வேற என்ன? அந்த வெங்காயத்தை எடு, நல்லா இருக்கும். விட்டா கிறுக்குன்னு ஆக்கிடுவாங்க உங்களுக்கு. வேடா வேற பீஸா. அது என்ன கொத்தரங்கா? ஏய், என்னது இது? இது என்னது? ரொட்டி. ரொட்டி என்ன தனியாக வச்சிருக்கேன்.
அது மேலே ஒரு ரொட்டி.
ரொட்டி பீடி இதை எடுத்து
ரொட்டியில எதுவும் இல்லடா.
உள்ள இருக்குடா, ஏதோ பார்த்தேன்டா. வெங்காயம்
பத்தாது. दूसरा இது बोलो.
டிஃப்ரெண்ட்
दूसरा இது बोलो.
ஆக்சுவலாக நமக்கு இதுதான் ஒன் ஒன் கேஜி உள்ள வந்து வாங்கியிருக்கோம். ஒன் கேஜி பார்த்தீங்கன்னா பீஸா டைப்பில் ஒன்று, அதுவும் ஒன்று பிடிக்கிட்டானா ரெண்டு chicken kebab French fry. So இதுதான் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் அந்த பிரியாணி இருக்குது. அது எப்படி சண்டை போடாமல் இருங்கட்டியா?
சும்மா இவ்வளோ பேசிக்கிட்டு ஏதோ ஒரு முடிவு வரா.
இப்போதான் மட்டனே வந்திருக்காங்க கைக்கு. இது அன்லிமிட்டட் அன்லிமிட்டட் குப்பூஸ் வச்சுக்கிட்டே இருக்காங்க போல நமக்கு.
ये रखो दूसरा बोलो.
ம். என்னது ஓப்பன் பண்ணுங்க.
நம்ம இது
You got two. Cheese one, free one.
ஆஹா, இல்லை எடுங்க.
One more shawarma.
திரும்பி விடுங்க, திரும்பி விடுங்க, தரங்க.
எப்படி இருக்குது?
சிக்கனா?
அப்படியே பிளேட்ல இருக்கா?
இது எப்படி சாப்பிடுறது?
அப்படியே இது எடுத்து சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
அப்படியே சாப்பிடணும் போல. இதுக்கு ஏகேவா?
ரோல் खाते एक आदमी नांगा
ரோல் அப்படியே எடுத்துட்டு சாப்பிடும் போல இதை குபூஸ் வச்சுட்டு சாப்பிடணும்.
சாப்பிட வேண்டியதுதான்.
குபூஸ் கட்டி ஆயிடுச்சுப்பா.
எங்கேயாவது இந்த மாதிரி சவர்மா போட்டுறீங்களா? தனித்தனியாக கொடுத்து நம்ம ரோல் பண்ணி சாப்பிடணும் போல இருக்கு. எங்கே பாருங்க, சிக்கன் நல்லா சைஸாக போட்டான். எங்க எங்க சவர்மாங்க? இல்லை இது அந்த சவர்மா கூட மேலே
இருடா, இல்ல இழு இல்லடா,
எங்க எங்க இருக்கிறது?
அது முப்பத்தி எட்டு ரூபா. அது
எங்க பிரச்சனை
அடடா, என்ன எவ்வளோ கரமா இருக்கு.
முப்பது ரூபா. முப்பத்தி
இந்த சவர்மாக்குள்ள பிரெட் வந்துச்சு, உள்ள சிக்கனை வச்சுப்போம்.
கெட்ட
பீஸ் பார்த்து
ரொம்ப ஹா சில்லி
புரியல. நீங்க தனித்தனியா
டேஸ்ட் பண்ணுறோம்.
ஐயா வந்தது சவர்மா முடிஞ்சு போச்சு.
முடிச்சுட்டேன்னு சொல்லு.
முடிச்சுட்டேன். நான் ஒரு ஆளை பெருங்க முடிக்க முடியும்? தலைவரே, எங்க பிளான் போடுறீங்க? டிசம்பர்
நீ வர மாட்டேன் டக்குனு.
என்ன சொல்லுங்க, சம்மந்தப்படுத்திடுவோம்.
நீ செட்டா வருது.
உம்ரா
நைட் தனியா இருந்தீங்களா? நாங்க நாங்க சொல்லும்போது தனியா இருந்தீங்க.
உம்ரா உம்ரா
உம்ராவா? இன்ஷால்லா போலாமே.
சொல்லும்.
சரிப்பா.
கொடுங்க, தண்ணி கொடுங்க.
தொழுவ
தம்பி நீ பேசாத, திடீர்னு நல்லவனா இருந்துதான் பேசக்கூடாது.
நான் ரவின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்ன அட்டாக் பண்ண. டேய், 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 கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. டேய் ஐயா, ஐயா, டேய், வாய் ஊறுதா? டேய் கொஞ்சம்.